அனைத்து தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் சுரேஷ், இது உங்கள் வலிமை. ஸோ நம்ம இன்னைக்கு பார்க்குறது இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்படியே பேசிக்கிட்டே வண்டி ஓட்டுறோம்ல, இது எவ்வளோ பெரிய ஆபத்தை உண்டாக்கும், எவ்வளோ பெரிய பிரச்சனையை உண்டாக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இது ஒரு விழிப்புணர்வுக்காக தான் நம்ம இந்த நான் வீடியோ போடுறேன். ஸோ குடும்பமானவர்லையும் இதை பார்க்குற பெரியவர்கள், சிறியவர்கள், வண்டி ஓட்டும் தகுதி உடையவர்கள், இவங்க எல்லாருமே ஃபோன் பேசிக்கிட்டு வண்டி ஓட்டுறதை தயவு செய்து தவிர்த்துருங்க. அதுவும் இந்த டூ வீலரில், நம்ம டூ வீலரில் போகும்போது ரொம்ப நிறைய பேரை பார்க்குறேன் நான், ரெகுலராக சந்திக்கிறோம். நம்ம காலையிலையும் மாலையிலையும் வெளியில் போகும்போது பார்த்தா ஒரு பத்து டு இருபது பேரை பார்க்குறோம். இது எவ்வளோ பெரிய விபத்தை உண்டாக்கும், எவ்வளோ பெரிய இஷ்யூ இது அப்படிங்கிறது நீங்கள் உங்களுக்கு அந்த விழிப்புணர்வு இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல. இந்த இப்படி ஃபோன் பேசிக்கிட்டு வண்டி ஓட்டுறதுங்கிறது வந்து இந்த ட்ரிங்க் அண்ட் டிரைவை விட மோசமானது. நம்ம கவர்மெண்ட்டும் அதுக்கான சட்டத்திட்டங்களை வகுக்கலை. கண்டிப்பாக இந்த வீடியோ மூலயமா நான் சொல்கிறேன், நம்ம அரசாங்கத்துக்கும் சொல்கிறேன், நம்ம போக்குவரத்து துறைக்கும் சொல்கிறேன், நீங்கள் ட்ரிங்க் அண்ட் டிரைவை பிடிக்கிறத காட்டுற ஆர்வத்தை செல்ஃபோன் யூஸ் யூஸ் பண்ணி வண்டி ஓட்டுறவங்களை பிடிக்கிறதுலையும் காட்டுங்க தயவு செய்து. ஏன்னா இது மிகப்பெரிய ஆபத்தை. சில இப்போ பெண்கள்லாம் வண்டி ஓட்டுறாங்க, இப்போ ஸ்கூட்டி ஓட்டுறவங்க பெண்கள் நிறைய பேர் வண்டி ஓட்டுறாங்க, அவங்களும் இதே தப்பு பண்ணுறாங்க. இது எங்கேருந்து கற்றுக்கிட்டாங்க, யார் மூலயமா இந்த இது பிரச்சனை வருது, இதெல்லாம் எப்படின்னு தெரியல. ஒரு உங்களுக்கு எமர்ஜென்சியாக கால் வருதா, நீங்கள் ஒரு ஓரமாக சேஃப்டியான இடத்துல நிறுத்திட்டு பேசலாம், தப்பு இல்லை. ஆனால் இதை காதில் இப்படியே வச்சுக்கிட்டே வண்டி ஓட்டுறது, நீங்கள் ஃபோன் வந்துச்சுனாலே அந்த ரிங் சவுண்டு கேட்டாலே உங்களுடைய மைண்ட் செட்டு மாறிடும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை நம்ம அந்த வந்து ஹேங் பண்ணி வச்சுப்பாங்க, அந்த ஃபோனில் அந்த கேஸ் ஒன்று வாங்கி வச்சுக்கிட்டு அதில் வந்து ஹேங் பண்ணிக்கிட்டு அதுலேயே இது பண்ணிக்கிட்டு போவாங்க. அப்படி அதில் ஒரு மெசேஜ் டோன் வந்துச்சுன்னா உங்களுடைய பார்வை இங்கே தான் போகும், முன்னால் யார் போகிறாங்க வராங்க எதையும் நீங்கள் கவனிக்க முடியாது. தயவு செய்து சொல்கிறேன், ஹேண்ட்ஃபோன் பேசிக்கொண்டு வாகனத்தை ஓட்டாதீர்கள். ஸோ குடும்பமானவர்களையும் ஃபோன் பேசிக்கிட்டு டூ வீலரை இயக்காதீங்க. டூ வீலர், ஃபோர் வீலர் எந்த வண்டியும் ஃபோன் பேசிக்கிட்டு ஓட்டாதீங்க. நிறைய டிரைவர்ஸ் இருக்காங்க. நம்ம டூ வீலர் ஓட்டுறவங்க பதிவு தான் இது முக்கியமானது. ஏன்னா வெளிநாடுகளில் பாருங்கள், ஹேண்ட்ஃபோன் நீங்கள் யூஸ் பண்ணி வண்டி ஓட்டுனா அந்த போக்குவரத்து துறை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஹேண்ட்ஃபோனை, தொலைபேசியை பறிமுதல் செஞ்சுருவாங்க, அதை எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதை இல்லாமல் உங்களுக்கு ஃபைன், உங்களுக்கு ஒரு டைம், ரெண்டு டைம், மூணு டைம், அப்புறம் உங்களுடைய லைசன்ஸை கட் பண்ணி விட்ருவாங்க. நீங்கள் வண்டியை ஓட்ட முடியாத அளவுக்கு பண்ணிடுவாங்க. இங்கே எல்லாத்துலேயும் இன்றைக்கி டாஸ்மார்க்கில் வர்ற வருமானத்தை விட டிராஃபிக்கில் இன்றைக்கி ஃபைன் போட்டால் வருமானம் அதை விட அதிகமாக வரும். நான் சொல்கிறேன், நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். போக்குவரத்து துறையாலும் சரி, கவர்மெண்ட்டும் சரி, ட்ரை பண்ணி பாருங்கள். போக்குவரத்தில் வந்து அவ்வளவு ஃபைன் போட முடியும். நீங்கள் ஃபைன் போடாமல் யாரையும் திருத்தவும் முடியாது, யாரும் ஒன்றும் பண்ணவும் முடியாது. ஃபைன் போடுங்க, தயவுசெய்து ஃபைன் போடுங்க, நிறைய வருமானம் வரும் கவர்மெண்ட்டுக்கு. திருந்தினான்னா தப்பு பண்ணாமல் போகிறவனுக்கு ஏன் ஃபைன் போட போகிறீங்க? தப்பு பண்ணான்னா ஃபைன் போடுங்க, போடணும். எத்தனை உயிர் இதனால் போகுது, ஹேண்ட் போனாலும் எத்தனை உயிர் போகுது தெரியுங்களா? தயவு செய்து சொல்கிறேன், ஃபோன் பேசிக்கிட்டு வண்டி ஓட்டாதீங்க. எனக்கு பார்க்கும்போது பயங்கர பயங்கர டென்ஷன் ஆகுது. அது மாதிரி இந்த ஃபோனை வச்சுட்டு இப்படியே வண்டி ஓட்டிகிட்டு போகிறவன் இப்படி பார்த்தாலே அவனை வச்சு செய்யணும்னு தோணுது. என்ன பண்ணுறது? நான் எந்த பொறுப்புலையும் இல்லையே, சாதாரண குடிமகன், உங்கள்கிட்ட சொல்ல தான் முடியும். ரெண்டாவது, உங்கள் குழந்தைங்களுக்கு சாலை விதிகளை கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க. சாலையை இப்போ பள்ளிக்கு போகும்போது சாலையை கடக்கிறாங்க, பார்த்து ரெண்டு பக்கமும் வாகனங்கள் வருதான்னு பார்த்துட்டு சேஃப் ஜோனான்னு பார்த்துட்டு போக சொல்லுங்கள். பாதுகாப்பாக போகலாமா அப்படிங்கிற ஒரு மன மன தைரியம் வந்த பிறகு போக சொல்லுங்கள். கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு போக சொல்லுங்கள். ஏனோ தானோன்னு நம்ம பண்ணுற தப்பை பார்த்து நம்ம பிள்ளைங்க வளரும். நாம் வந்து எதை பற்றியும் கவலைப்படுறதில்ல, நம்ம அப்படியே போகலாம். சில பேர் அதை விட பெரிய கொடுமை என்னன்னா, நீங்கள் வந்துக்கிட்டு இருப்பீங்க, அறுபது எழுபதுல வந்துக்கிட்டு இருப்பீங்க, முன்னால் கிராஸ் பண்ணுறோம், கிராஸ் பண்ணிவிட்டு அப்படியே கையை காட்டுவான், ஸ்லோ பண்ணு, அவங்க கையை காட்டுவாங்க. ஏன்னா இப்போ அவருக்கு வந்து பிரேக்கு எல்லாமே வந்து செஞ்சது, வண்டியில் எல்லாமே வந்து காட் கொடுத்த கிஃப்ட்டு, சொன்னோடனே நின்றோம் வண்டி. ஆனால் அவர் நிற்க மாட்டார். இதெல்லாம் எவ்வளோ பெரிய இது தெரியுங்களா? நம்ம வந்து மற்றவங்களே குறை சொல்லி குறை சொல்லி பழகிட்டோம். நாம் கூடுமான வரலையும் திருந்தணும். நம்ம மற்றவங்கள்ட்ட தப்பு செய்கிறவங்கள்ட்ட சொல்லுங்கள், உங்கள் ஃபேமிலியை நீங்கள் திருத்துங்க. அவங்கவுங்க அவங்க ஃபேமிலிகிட்ட சொல்லி இதுக்கான விழிப்புணர்வு விழிப்புணர்வை கொண்டு வந்தாலே போதுமானதுன்னு நினைக்கிறேன். நான் நான் எல்லாரையும் திருத்த முடியாது. நான் என் குடும்பத்தில் உள்ளவங்கள, என் என்னுடைய மனைவி, என்னுடைய பிள்ளைகள், என் உற்றார் உறவினர்கள்ட்ட நான் சொல்கிறேன் இந்த விஷயத்த. ஃபோன் பேசிக்கிட்டு வண்டி ஓட்டாதீங்க அப்படின்னு நிறைய பேர்ட்ட நான் சொல்லியிருக்கேன். தயவு செய்து இதை செய்யாதீங்க. ஸோ இந்த வீடியோவை பார்க்குற பெரியவர்கள், சிறியவர்கள் மற்றும் இதை கொண்டு கடத்துங்க. கவர்மெண்ட்டு, போக்குவரத்து துறை அமைச்சராக இருக்கிறவங்க, போக்குவரத்து துறை இதை கொஞ்சம் யோசிங்க. நீங்கள் ட்ரிங்க் அண்ட் டிரைவ் பிடிக்கிறத விட ஹேண்ட்போன் யூஸரை பிடிங்க. அது சிவியரான சட்டம் கொண்டு வாங்க. அதை கொண்டு வந்தீங்கன்னா நிறைய உயிர் சேதங்களை கட்டுப்படுத்த முடியும். இன்றைக்கி கண்ணாபுனான்னு வண்டி ஓட்டுறாங்க. வண்டி ஓட்டிக்கிட்டு நீங்கள் நான் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை கரெக்டாக ஃபாலோ பண்ணுறதுனால எனக்கு ஆப்போசிட்டில் வர்றவனை பார்த்தா பயமாக இருக்குது.
ஏன்னா நான் வந்து இதுதான் சட்ட விதி, இப்படி தான் நான் போகணும், இவ்வளோ ஸ்பீடில் தான் இந்த இடத்துல போகணும், இவ்வளோ இதில் தான் போகணும் அப்படின்னு நான் ஃபாலோ பண்ணும்போது பின்னால் வர்றவன் சொல்கிறான், ஏய் உனக்கு வண்டி ஓட்ட தெரியுமா தெரியாதா, என்னடா வண்டி ஓட்டுறாங்கண்ணா. அப்போ எந்த அளவுக்கு இருக்கும்னு பார்த்துங்க. போக்குவரத்து நெரிசல் அதிகமாயிருச்சு, போக்கு வாகனங்கள் அதிகமாயிருச்சு. இன்றைக்கி நீங்கள் வந்து சாலையெல்லாம் கடக்கிறது ரொம்ப சாதாரண விஷயம் இல்லை, ரொம்ப கஷ்டம். தயவு செய்து ஃபோன் பேசிக்கிட்டு வண்டி ஓட்டாதீங்க. இதை பார்க்குற உங்களுக்கு இது ஒரு விழிப்புணர்வுக்காக தான் நான் போடுறேன். என் மனசில் பட்டது, இது ஒரு பெரிய ரணமான வலியாக இருந்துச்சு, அதை உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சேன், சொல்லிட்டேன். வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.